அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Jumi's Kitchen. Jumi's கிச்சனில் இயற்கையான மருத்துவ குணம் அதிகம் உள்ள முடவாட்டுக்கால் சூப் தான் செய்ய போகிறோம். நாட்டு மருந்து கடையில் தான் இந்த முடவாட்டுக்கால் வாங்கினேன். ஊட்டி கொடைக்கானல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. அங்கெல்லாம் போனீங்கன்னா மறக்காமல் வாங்கிட்டு வந்துடுங்க. உடம்புல இருக்க அனைத்து நோய்க்கும் இது நல்ல மருந்து. முடவாட்டுக்காலை தோல் சீவி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த முடவாட்டுக்காலோட ஒரு சிறு துண்டு இஞ்சி, 6 பூண்டு பல், 7 சின்ன வெங்காயம், 1/4 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம். மிக்சி ஜார் எடுத்து அதில் முடவாட்டுக்காலை சேர்த்துட்டு அது கூடவே இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், வெங்காயம் எல்லாம் சேர்த்துடலாம். இதுக்கு கொஞ்சம் மல்லி இலையும் எடுத்து வச்சுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துடலாம். நல்லா மையாக அரைச்சி வச்சு இதே மாதிரி அரைச்சிக்கணும். இது கூட தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பு செய்கிற பாத்திரத்தில் இதை மாற்றிக்குவோம். ஒரு 5 பேருக்கு இந்த சூப்பு செய்கிறோம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த சூப்பை 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நுரையெல்லாம் அடங்கினோடனே அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். காரம் பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா வடிகட்டி எடுத்துப்போம். அப்படியே இந்த சூப்பில் கொஞ்சம் மிளகுத்தூளும் மல்லி இலையும் தூவி காலை மாலை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. சாயந்தரம் டீக்கு பதிலாக கூட சாப்பிட்லாம். மூட்டு வலி, முழங்கால் வலி, முடக்குவாத வலி, இந்த வலிக்கெல்லாம் ரொம்ப நல்ல மருந்து. கால் எலும்பு ஸ்ட்ராங் ஆகும், இம்யூனிட்டி பவர் அதிகமாக்கும். சுகர்னால் வரும் கால் வலி, அந்த கால் வலிக்கு இது ரொம்ப நல்ல மருந்து.
கிட்னி சரி செய்யும், ஹார்ட் அடப்பை சரி செய்யும், தலைவலிக்கு நல்லது, கேஸ் ப்ராப்ளம் சரி செய்யும். உடலில் உள்ள எல்லா ஜாயிண்ட்டுகளுக்குமே, உடம்புல இருக்க எல்லா ஜாயிண்ட்டுகளுக்குமே இது நல்ல மருந்து. உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரையும் நமக்கு என்னென்ன நோய் இருக்கோ அனைத்து நோயும் குணமாகிற அளவுக்கு இந்த முடவாட்டுக்காலில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இதை மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் மூட்டு வலியெல்லாம் உண்டு. மூட்டு வலி, முடக்குவாத வலியெல்லாம் இருக்கவங்க மற்ற நான் சொன்ன அனைத்து நோய்களுக்கும் இது குணமாகிற மருந்து இருக்குது. மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழணும்னா இந்த மாதிரி நம்ம நாட்டு மருந்து தான் நல்லது. Thanks for வாட்சிங்.